பண வரவை பற்றி பேசுகின்ற பொழுது பணத்துக்கு காரகன் குரு பகவான். பணத்துக்கு உரிய ஸ்தானம் என்பது ரெண்டாம் இடம். எந்த ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒரு நல்ல ஸ்தானத்துல இருக்கிறதோ அவங்களுக்கு பண வரவுகள் நல்ல சிறப்பா இருக்கும். ரெண்டாம் அதிபதி கேந்திர திரிகோண ஸ்தானத்துல இருந்தாலோ, உங்களுக்கு வந்து ஆட்சி உச்ச வீட்டில் இருந்தாலோ, கேந்திர திரிகோணாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலோ, லாபாதிபதி சேர்க்கை பெற்று லாபாதிபதி தொடர்போடு இருந்தாலோ அவங்களுக்கு பண வரவுகள் நல்ல சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது உண்டாகும். அது போல தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தனது நட்பு கிரகன் சொல்லக்கூடிய கிரகங்களான குறிப்பா வந்து பார்த்தீங்கன்றால் சூரியன், செவ்வாய், சந்திரன் போன்ற கிரக சேர்க்கை பெறுவது, ஒரு நல்ல கிரக வீட்டில் இருக்கிறது நல்ல சிறப்பு. குரு பகவான் ஒரு ஜாதகத்துல கேது தொடர்போடு இருக்கிறது, கேது சேர்க்கை பெறுவது அவ்வளவு ஒன்றும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. அது போல குரு பகவான் நீச்சம் பெறுவது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதும் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. பொதுவா ஒரு ஜாதகத்துல குரு பகவான் வக்ரகதியில இருந்தால் அவங்க வந்து மற்றவங்க நம்பி பணம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அப்படி அவங்க யாராவது பணத்தை நம்பி யாருக்காவது கொடுத்தால் அந்த பணத்தை திரும்பி வாங்குறதுல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனைகள், தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படும். பொதுவா குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல வக்ரகதியில இருக்கிறதும் கொஞ்சம் சுமார். வக்ரகதியில இருக்கிறவங்களுக்கு பணம் வராதுன்னு சொல்ல, பணத்தை கையாளுகின்ற போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி குரு பகவான் வந்து ஒரு பாதகஸ்தானத்துல இருக்கிறதும் ரெண்டாம் அதிபதி பாதகஸ்தானத்துல இருக்கிறதும் அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. சரலகணத்திற்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், சிரலகணத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், உபயலகணத்துக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அந்த மாதிரி பாதகஸ்தானத்துல வந்து ரெண்டாம் அதிபதி இருக்கிறது, குரு பகவான் இருக்கிறதுலாம் இருந்தால் அவங்க வந்து பணத்தை, வரக்கூடிய பணத்தை சரியான முறையில சேமிச்சு வைக்கிறது நல்லது. அப்படி சேமிச்சு வைக்காட்டினா அதன் மூலமாக அனுகூலங்கள் அடையிறதுல தடங்கள் உண்டாகும். யாரையாவது நம்பி காசு கொடுத்துட்டு வாங்க முடியாது. அவங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு சாதகம் இல்லாத நிலை உண்டாயிடும். பொதுவாக ஒரு ஜாதகத்துல பணப்புழக்கம் நல்ல சிறப்பா இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் ரெண்டாம் அதிபதியும் நல்ல பலமா இருக்கணும், குரு பகவானும் பலமா இருக்கணும். அதுவே ரெண்டாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல வக்ரம் பெற்றிருந்தாலோ குரு வக்ரம் பெற்றிருந்தாலோ அவங்க யாரை நம்பியும் காசு கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதிலும் குறிப்பாக குரு வக்ரம் பெற்று ரெண்டாம் அதிபதி வக்ரம் பெற்றிருக்கவங்க ஷேரு, ஸ்பெக்குலேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.